அது வந்து யதார்த்தமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய அடிப்படை தேர்தல் கள சித்தாந்தங்களில் ஒன்று என்பது மத கலவரங்களை மூட்டுவது என்பது தான் அவருடைய அடிப்படை. அது இன்றைக்கில்லை. பழனியில் பூசை பண்ணவ பண்டாரங்களுக்கு உட்பட்ட கோவில் அது. அது வந்து ஒரு கட்ட காலகட்டத்தில் அது ஆரியர்கள் பார்ப்பனர்கள் வசம் அது போயிருக்கிறது. அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று இப்படி ஒவ்வொருவராக நாம் பேச ஆரம்பித்தால் நாட்டினுடைய ஒற்றுமை குலைந்துவிடும். டைரக்ட் டாக்ஸ் அறுபது சதவீதம் இருந்தது, அதை படிப்படியாக குறைத்து இப்போ நாற்பது சதவீதமாக குறைத்து இன்டைரக்ட் டேக்ஸை அறுபது சதவீதமாக பண்ணதுக்கு பிறகு அதிகமாக வருகிற இன்டைரக்ட் டேக்ஸும் ஒன்றிய அரசாங்களுடைய நிதிக்கும், குறைவாக வருகிற டைரக்ட் டாக்ஸ்லேருந்து வருகிற பணம் மிக குறைவாக தமிழகத்திற்கு கொடுப்பதும், அது எவ்வளோ பெரிய கலவரம்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். டெல்லியில் ஒருத்தர் துப்பாக்கியால் சுட்டார், அங்கே இருக்கிற போராட்டக்காரர்கள் எல்லாம் பார்த்து அவரை கூப்பிட்டு பிஜேபியில் பொறுப்பு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு போராட்டங்கள் வந்ததற்கு பிறகு ஒரு பொறுப்புலேருந்து வெளியில் போனார். வேலை வாய்ப்புகள் என்பது முக மிக குறைவு. இரண்டாவது, இந்த மதவாத சிந்தனை, இந்து இஸ்லாம் என்கிற இந்த சிந்தனை இன்றல்ல நேற்றல்ல, நீண்ட காலமாக அந்த மக்கள் மனதிலே கொண்டிருப்பது உண்டு.
ஹேமந்த் சோரன் கைது, கெஜ்ரிவாலை ஏன் கைது செய்ய முடியல அப்படின்ற ஒரு கேள்வி, இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஹேமந்த் சோரன் வந்து இந்த சுரங்க முறைகேடு வழக்கில் ஏற்கனவே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் பணம் எடுத்திருப்பது, வண்டி வாகனங்களை எல்லாம் ஒரு வீட்டிலிருந்து எடுத்திருப்பது ஒன்று. இந்த அரசியல் ரீதியான பார்வைகள் ஒரு புறம், மற்றொரு புறம் வந்து உண்மையாகவே தவறு செய்திருந்தால் அந்த தவறுக்கான தண்டனையிலிருந்து அவர் தப்ப முடியாது என்பது ஒரு நடுநிலையாளர்கள் யோசிக்கிற செய்தி தான். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்கள் அவர்கள் ஆட்சியில் இருக்கிற மாநிலங்கள் நடக்கிற ஊழல்கள் குறித்து எந்த கவலையும் எடுத்துக்கொள்வதில்லை. அவர்களுக்கு தேவையானவர்களை அவர்கள் சீண்டி கூட பார்ப்பதில்லை என்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு ஹேமந்த் சோரன் ஜனாதிபதி கவர்னரை சந்தித்திருக்கிறார். அதோடு சேர்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்திலே அந்த கைதுக்கு எதிராக, இடி நடவடிக்கைக்கு எதிராக வழக்கும் இன்றைக்கு தொடுத்திருப்பதாக வந்திருக்கிற செய்திகள். ரெண்டாவது, ஐந்தாவது முறை இடி வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்கு கெஜ்ரிவால் அவர்களுக்கு. கைது ஏன் இல்லை இருக்கு என்பதற்கு காரணம் ஒன்லி இடிக்கு தெரியாது, அதோட பிஜேபி தலைமைக்கு தான் தெரியும், இடிக்கெல்லாம் அது இப்போதைக்கு தெரியாது. அவர்கள் ஆட்சியாளர்கள் வழிகாட்டுகிற வழியில் தான் இடி செயல்படுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு நம்ம சொல்லலை, உச்சநீதிமன்றமே இடி குறித்தான தங்களுடைய பார்வையை பதிவு செய்திருப்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும்.
வட இந்தியாவில் எலெக்ஷன் ஒட்டி பிஜேபி சில இடங்களில் கலவரங்களை உண்டாக்கலாம் அப்படின்னு பிரபல பத்திரிகையில வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து யதார்த்தமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய அடிப்படை தேர்தல் கள சித்தாந்தங்களில் ஒன்று என்பது மத கலவரங்களை மூட்டுவது என்பது தான் அவருடைய அடிப்படை. அது இன்றைக்கில்லை.
யஷ்வந்த் ஷிண்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்எஸ்எஸ்ல இருந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகால பிரச்சாரகர் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வந்து ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணார். ஆர்எஸ்எஸ் இராணுவத்தில் இருந்த இராணுவ அதிகாரிகள்லாம் எங்கள் எப்படியெல்லாம் பயிற்சி கொடுத்தாங்க எங்களுக்கு, எந்தெந்த இடங்கள்லேயே அந்த ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் சமயங்கள்லேயே நாங்கள் வெடிகுண்டுகளெல்லாம் வச்சு வைக்கிறதுக்கு பயிற்சி அளித்தோம். நான் வந்து ஆர்எஸ்எஸ் தலைமையிடமே சென்று இதெல்லாம் செய்யணுமான்னு கேட்குற பொழுது ஆம் என்று சொன்னாங்க. என் கூட ட்ரைனிங் எடுத்த ஒரு வீட்டில் தான் கடைசியில் குண்டு வெடித்தது, அந்த வழக்கு தான் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது என்று ஆர்எஸ்எஸ் உடைய அடிப்படை திட்டங்கள் இராணுவ அதிகாரிகளே இருந்து பயிற்சி கொடுத்ததால் அந்த அஃபிடவிட்டில் கொடுத்துருக்கார். உடனே வந்து சிபிஐ என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் முடியாது முடியாது செல்லாது செல்லாதுன்ட்டாங்க. ஏன்னா சிபிஐ பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த வழக்குக்கு இப்போ வந்து அவர் அஃபிடவிட் கொடுத்துருக்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு. ஆனால் நீங்கள் அரசியல் நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் விசாரித்து கை கழுவி விடப்பட்ட வழக்குகளை கூட தூசி தட்டி எழுப்புகிற சூழ்நிலையில் ஒரு வெடிகுண்டுகளை வைப்பதற்கு ஒரு இயக்கமே துணை இருந்தது, பயிற்சி கொடுத்ததுன்னு சொ சொன்ன ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய இருபத்தைந்து ஆண்டு கால பிரச்சாரரை வந்து நாங்கள் விசாரிக்க மாட்டோம்னு சொன்னது என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து தொடர்ந்து வந்து அந்த பத்திரிகையுடைய செய்தி என்பது யதார்த்த கள நிறுவனம் தான். தமிழகத்தில் வந்து நீங்கள் இன்னும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஞானவாபி மசூதி அடித்தளத்துல இந்துக்கள் வழிபடலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு, வெளியாகிருக்கு. இது ஆர்எஸ்எஸ்க்கு மிகப்பெரும் வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை இல்லை குறிப்பாக இப்பொழுது நீதிமன்றங்களில் வந்து இருக்கிற நீதியரசர்களில் இரண்டு பிரிவாக சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள். அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஆர்டிக்கிளே வந்திருக்கு அது சம்பந்தமாக. ஒன்று வந்து நீதித்துறை, நீதியரசர்கள் அரசியலமைப்பு சட்டம் தங்களுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிற சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கிற தீர்ப்பு ஒன்று. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய கருத்தியல் ரீதியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற அந்த நீதிமன்றங்களிலே இருக்கிற நீதியரசர்கள் கருத்தியல் ரீதியான தீர்ப்புகளை தங்கள் கையில் எடுத்து கொடுப்பது எவ்வளவு பெரிய ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு தான் நீங்கள் நிறைய தீர்ப்புகளை நீங்கள் வரிசைப்படுத்தலாம். ஞானபாபியில் வந்து ஏற்கனவே ஒவ்வொரு கோவிலாக அவர்கள் வந்து கை வைக்க கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகே அந்தந்த நிலைகளில் இருக்கிற வழிபாட்டு தலங்கள், தொல்லியல் தலங்கள் எல்லாம் அப்படியே இருக்க வேண்டும் என்கிற சட்டம் இருக்கிறது. இது வந்து எதற்காக கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன வெள்ளமாகவும் நடந்திருக்கும். புத்தர் கொல்லப்பட்டிருப்பார், இந்துக்களால் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா மதக்கலவரங்கள், இன வழியான போராட்டங்கள், ஒரு அரசுக்கும் இன்னொரு அரசுக்குமான போராட்டங்களிலே ராணியை தூக்கிட்டு போகிறது, அங்கே இருக்கிற கோயில்களை கொள்ளையடிப்பது என்பது அந்த காலங்களில் நடந்தது தான், இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் அதை வந்து நீங்கள் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு நான் அதையெல்லாம் மீண்டும் நான் உடைச்சி நான் கோயிலை கட்டுவேன்னு சொன்னால், தமிழகத்திலே இருக்கிற பல கோயில்களில் பண்டாரங்கள் கைவசமோ தமிழர்கள் கைவசமோ தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசம் இருந்த பல கோயில்கள், அவர்கள் பூசை வைத்த கோயில்களெல்லாம் இன்று ஆரியர்கள் வசம் சென்றிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பழனி எடுத்துக்கலாம். பழனியில் பூசை பண்ணவ பண்டாரங்களுக்கு உட்பட்ட கோவில் அது. அது வந்து ஒரு கட்ட காலகட்டத்தில் அது ஆரியர்கள் பார்ப்பனர்கள் வசம் அது போயிருக்கிறது. அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று இப்படி ஒவ்வொருவராக நாம் பேச ஆரம்பித்தால் நாட்டினுடைய ஒற்றுமை குலைந்துவிடும். நான் ஏற்கனவே கேட்டீங்க, மதக்கலவரங்களை உருவாக்குவதற்கு இந்த பத்திரிக்கை ஒரு ஆங்கில ஊடக பத்திரிகை செய்தி சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அதை இதையும் ஒரு ஒரு அடிப்படை காரணியாக நீங்கள் வச்சு பார்க்கலாம். ரெண்டாவது, சமீபத்தில் இந்த ப கோயிலில், பழனி கோயிலில் உள்ளே நடைபெறவர்கள் வேறு மதத்தினர் நுழையக்கூடாது, அதெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை. நம்ம இங்கேருந்து நாகப்பட்டினம் தர்காவுக்கு போவோம், வேளாங்கண்ணிக்கு போவோம், அவங்க பிள்ளையார் கோயிலுக்கு வருவாங்க. கிராமத்து கோயில்களில் வந்து தக்காராகவே இருக்காங்க இஸ்லாமியர்கள் பல கோயில்களில். அந்த மாதிரியான நிலை தமிழ்நாட்டில் இருக்கிற பொழுது வேறு மதத்தினர் உள்ளே போகக்கூடாது, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற சட்டமெல்லாம் தீர்ப்புகள் வந்திருக்கிறத இப்போ நீதிமன்றத்திலே வந்து அந்த தீர்ப்புக்கு எதிராக வழக்கு தொடுக்க வேண்டும் என்று எல்லா கட்சி தலைவர்களும் சொல்லி கொண்டு இருப்பது என்பதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டால் நல்லது.
ஓட்டுக்காக ராமரை கையில் எடுத்த பிஜேபி இப்போ சிஐஏ சட்டத்தை வந்து அமல்படுத்தி தீர்வுன்னு ஒரு கங்கணம் கட்டி இருப்பதற்கு என்ன நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க வட இந்தியாவை குறிவைக்கிறாங்க. இப்போ இந்த இந்தியா கூட்டணிங்கிற அமைப்பு வந்து பலமாக உருவாகுது. நிதிஷ்குமார் விட்டுருங்க, அவர் ஒரு பெரிய ஃபோர்ஸ் இல்லை, இப்போதைக்கு நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். ஒரு வட இந்தியாவிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பாக இந்த இந்தியா கூட்டணி உருவாக்கி விட்டால் என்ன செய்வது என்கிற கவலையில்தான் மதத்தின் அடிப்படையில் அந்த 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 ட்ரெண்ட் அப்படியே வச்சுருக்கணும். மக்கள் மனசில் தக தக தகன்னு இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் அதை வந்து நெருப்பாக எரிய விட்டிருக்க வேண்டும் என்கிற நிலையில்தான் இப்பொழுது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக குடியுரிமை சட்டம் என்கிற பெயரிலே அது எவ்வளோ பெரிய கலவரம்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். டெல்லியில் ஒருத்தர் துப்பாக்கியால் சுட்டார், அங்கே இருக்கிற போராட்டக்காரர்கள் எல்லாம் பார்த்து அவரை கூப்பிட்டு பிஜேபியில் பொறுப்பு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு போராட்டங்கள் வந்ததற்கு பிறகு ஒரு பொறுப்புலேருந்து வெளியில் போனார். நீங்கள் ஒரு பதினான்கு பேரை கொன்றவர்கள், மூன்று நான்கு பெண்களுடைய கற்பை சூறையாடியவர்கள், நான்கு மாத கர்ப்பிணியை வந்து வன்புணர்வு செய்த கொடுமைக்காரர்கள் குஜராத் கலவரத்தின் போது அந்த பதினோரு பேரையும் விடுதலை செய்தோன்னே பிஜேபிக்காரன் பூரா போய் சாக்லேட் கொடுத்து ஸ்வீட்டு கொடுத்து மாலை போட்டு ஏதோ சுதந்திர போராட்ட வீரர்களை வரவேற்கிற மாதிரி வரவேற்றாங்க பார்த்தீங்களா. இப்போ நீதிமன்றத்திலே அது விடுதலை செய்தது தவறு, குஜராத் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் தவறு என்று வழக்குகள்லாம் போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இது போன்றதொரு செயல்பாடுகளை அவர்கள் இன்னும் வேகமாக இதைவிட மோசமாக கையில் எடுப்பார்கள். அது வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செல்வதுதான் அவருடைய வேலை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ மோடி அரசின் பேராபத்து என்று நீங்க வரிசைப்படுத்தணும் அப்படின்னா நீங்க எது எதெல்லாம் சொல்லலாம்? நீதித்துறை அப்படிலாம் இருக்குதுல்ல வரிசையா, இதுல எது எதெல்லாம் முதல்ல இருந்து எது எதெல்லாம் அடிப்படும், எது அடித்தட்டு மக்களுக்கு வரையும் எப்படி அது ஆபத்து உண்டாக்குன்றதை சொல்ல முடியுங்களா?
அடிப்படையில் ஒன்றே ஒன்று தாங்க, அரசியல் சாசனம் என்கிற அந்த அமைப்பின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆர்எஸ்எஸ்க்கு நம்பிக்கை இல்லை. அதனால் வந்து ஒரு மனு மனு நீதி மனு மனுவினுடைய ஆட்சி தான் இருக்க வேண்டுமே தவிர அம்பேத்கர் போன்ற பெரிய தலைவர்கள் அறிவு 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 கூர்ந்து சிந்தித்து கொண்டு வந்த அரசியல் சாசன சட்டத்தை அவர்கள் மதிப்பதில்லை. இப்போதோ மதிப்பதான் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. நல்லா நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சாசனம் முற்றிலுமாக மாற்றப்படும் அல்லது நிராகரிக்கப்படும். இரண்டாவது, பாராளுமன்ற ஜனநாயகமும் சாதாரண ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்றவர்கள் அவர்கள். இந்த இரண்டும் அந்த நிலைகளில் இருந்து என்பது ஒரு பேராபத்தாக நினைக்கிறோம். இந்த இரண்டின் மீதும் நீதித்துறையின் மீதும் விழுகிற அடி என்பது அடிப்படையில் அவர்கள் சர்வாதிகாரத்தின் பாதையில் தனி தலைவர் என்கிற நோக்கில் ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற விருப்பம் உள்ளவர்கள் அதை நோக்கி சென்று விடுவார்கள் என்கிற ஒரு பேபா பேராபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது என்றுதான் சொல்லணும்.
தொடர்ந்து யூபிலையும் குஜராத்லையும் பிஜேபி வெற்றி பெறுவது என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை மக்களை வந்து அவ்வளோ சிறப்பாக வழி நடத்துறாங்களா, ஆளுறாங்களா, மக்கள் அவ்வளோ மகிழ்ச்சியா அந்த நம்ம அந்தந்த மாநிலங்களில் இருக்காங்களா, கல்வி வளம் எல்லாம் பெருகிடுச்சா, அதை எந்த எந்த அடிப்படையில் அவங்க வந்து பிஜேபி அந்த இடத்துல ஜெயிக்கிறாங்க, வெற்றி கொடி நாட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் பொதுவாக இப்போ அந்த அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனையில் வந்து ரெண்டு மூணு ப சின்ன பசங்க வந்து பேட்டி கொடுத்ததெல்லாம் வைரலாக போனதை பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு ராமர் ஒன்றும் பண்ணலைங்க, எங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க, நாங்கள் படிக்கணும், எங்களுக்கு நாங்கள் கல்வி கற்கணும், நாங்கள் வேலைக்கு போகணுன்னு நிறைய வீடியோஸ் வைரலாக வந்ததாக பார்த்துருப்பீங்க. அங்கே கல்வி அறிவுடைய வளர்ச்சி என்பது குறைவு, மிக குறைவு. வேலை வாய்ப்புகள் என்பது முக மிக குறைவு. இரண்டாவது, இந்த மதவாத சிந்தனை, இந்து இஸ்லாம் என்கிற இந்த சிந்தனை இன்றல்ல நேற்றல்ல, நீண்ட காலமாக அந்த மக்கள் மனதிலே கொண்டிருப்பது உண்டு. இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு ஆய்வு நிறுவனம் ஒரு ஒரு ஆய்வு பண்ணாங்க. உலகத்தினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர்கள் ஒரு அறுபதனாயிரம் பேரை வந்து பேட்டி கண்டு, நீங்கள் ஒரு நாட்டில் வந்து தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கும் என்று கேள்வி கேட்டபொழுது, இந்தியாவில் எது தடை என்கிற பொழுது பெரும்பாலானவர்கள் சொன்னது ஒன்றுதான், அங்கே இருக்கிற இளைஞர்கள் வேலை பார்ப்பதற்கு தயாராக இல்லை. அவங்க எதற்காக நம்ம பிறந்தோம், ஏன் வாழ்ந்துட்டோம், யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், குடும்பத்தை பார்ப்பதா யாரை பார்ப்பது என்கிற சிந்தனைகள் எல்லாம் இல்லாமல் அவர்கள் வந்து மதத்தின் பேராலே சிந்தனையின் பேராலே அடிமைப்பட்டு கிடப்பவர்களை ஸ்கில்லாக வந்து நம்ம கொண்டு வந்து வேலையெல்லாம் பார்க்க முடியாது என்று சொன்ன ஐந்து நிலைகளில் அது ஒரு செய்தியையும் அவர்கள் பதிவு செய்திருப்பதை இந்த நேரத்தில் நீங்கள் வரணும். அவர்களை ரொம்ப தீப்பொறி மாதிரி பற்றிக்கக்கூடிய விஷயம் அது. அங்கே வட மாநிலங்களை பொறுத்தவரை நாம் இங்கே சிந்திக்கிற அளவிற்கு பெரும்போக்கு சிந்தனையாக சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் அந்த சிந்தனையை அவர்களுக்கு ஊட்டாதது ஊட்ட ஊட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலேயே பீகாரில் சமூக நீதி சிந்தனை வந்தது, இடஒதுக்கீடை கொண்டு போய் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம தலைவர்கள் கொண்டு போய் சேர்த்தாங்க என்பதெல்லாம் நாம் மறந்து விட முடியாது. ஆனால் நம்ம நம்ம தமிழ்நாட்டிலே இந்த ஒரு நூற்றாண்டு காலமாக திராவிட இயக்கங்கள் அந்த சிந்தனையை இளைஞர் மத்தியில் கல்வியின் முக்கியத்துவத்தை, படிப்பு, உயர்கல்வி இதனுடைய முக்கியத்துவத்தை சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற தலைவர்கள் அவர்களை பயன்படுத்தி கொண்டார்களே தவிர அவர்களை பக்குவப்பட்ட இளைஞர்களாக கொண்டு வராததும் அவர்கள் மூலமாக ஏற்படுகிற மாற்றம் பெரியவங்களையும் தாக்கும் என்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கு யூபி பீகாரில் நிலவுவது என்பது தான் பிஜேபி வெற்றியடைவதற்கு காரணம். இரண்டாவது சாதி. சாதி ரீதியிலான ஒருங்கிணைப்பு என்பதும் சாதி ரீதியிலே வாக்களிப்பது என்பதும் நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சாதி கட்சியில் இருக்கிறவங்களாம் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்காமல் தோற்று போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பயங்கர ஸ்ட்ராங்கான தொகுதி, ஒரு அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்போன்னு சொல்லுவார். அவர் அஞ்சு லட்சம் வாக்குகளில் தோற்று போயிருப்பார். தேர்தல் ஜாதி பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. தேர்தல் என்று வந்தால் தமிழகத்தினுடைய அந்த பகுத்தறிவு சிந்தனை என்பது அரசையும் சாதியையும் அரசாங்கத்தையும் சாதியையும் பிரித்து பார்க்கிற பக்குவம் நமக்கு இங்கே ஊட்டப்பட்டிருக்கிறது. அது வட மாநிலங்களில் இல்லை என்பதும் ஒரு காரணம்.
அது எ- எந்த காரணமா காரணத்தினால அது வந்து அப்படி இருக்குன்னு சொல்ல வரீங்க?
இல்லை, அடிப்படையிலே அவங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வழிகாட்டுதல் இல்லாத ஒரு தன்மை தான். பெண் கல்வி குறைவு. இப்போ நம்ம கலைஞர் தொலைக்காட்சி கொடுக்கும்போது எல்லாருமே வந்து ஒரு எதுக்கு தொலைக்காட்சி கொடுக்குறாரு, தேர்தலுக்காக இலவசம்னு எல்லாம் பேசினாங்க. அது ரெண்டாயிரத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் அவர் கொடுக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த டைமில் அந்த கலைஞர் தொலைக்காட்சி கொடுக்கிற பொழுது எல்லாருமே இலவசம் அப்படிங்கிற பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு ஆய்வறிக்கை வந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு என்று நினைக்கிறேன். வட மாநிலங்களில் நம்ம ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து இன்டர்நெட்லாம் கொண்டு போய் சேர்த்து மக்கள் மத்தியில் வீட்டில் தொலைக்காட்சிகள்லாம் போக ஆரம்பித்த நேரத்தில் ஒரு ஆய்வு பண்ணாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து ஒரு மூன்று ஆய்வறிஞர்கள் ஆய்வு பண்ணி இந்த இணையதள சேவைகள் கொடுத்ததற்கு பிறகாக அந்த வட மாநிலங்களிலே ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் என்று வருகிற பொழுது பெண்கள் நாங்கள் படிக்க வேண்டும் என்கிற உணர்வு அந்த பெண்களுக்கு வந்ததாகவும், இரண்டாவது பெண்ணடிமை சிந்தனையிலிருந்து அந்த பெண்கள் விலகி நிற்கிறார்கள் என்பதும், மூன்றாவது பெண் குழந்தை பிறந்தாலே பாவம் என்று நினைத்தவர்கள் பெண் குழந்தையை விரும்பி பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கும், அது பாட்டு பெண் உரிமை குறித்து பேசுவதற்கும், இளைஞர்கள் வந்து நாட்டினுடைய நடப்பு குறித்து தெரிந்து கொள்வதற்கும், பெண்கள் வந்து அடிப்படையில் ஒரு ஒரு அறிவு அறிவு சார்ந்த சமூகமாக மாறுவதற்கு ஒரு மிகப்பெரிய தளத்தை அது அமைத்து கொடுத்தது என்ற ஆய்வறிஞர்கள் ஆய்வறிக்கை கொடுத்ததற்கு பின்னால் தான் இந்த கலைஞர் தொலைக்காட்சியை கொண்டு போய் தமிழகத்தில் வந்து எல்லா இளைஞ ஏழைகள் வீடுகள் எல்லா வீடுகளையும் கொண்டு போய் சேர்த்தார். அவர்கள் வந்து தேர்தலுக்காக ஒன்றும் இல்லை, தேர்தல் செய்தி மட்டும் இல்லை, நித்தம் வருகிற செய்திகளை கேட்கிற பொழுது ஏற்படுகிற மாற்றங்களை தமிழகம் கண்டிருக்கிறது. அந்த வகையில் அது போன்றதொரு மாற்றங்கள் வட மாநிலங்களில் தொடர் நிலையில் இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்கிறார்களே தவிர தமிழ்நாடு போன்று ஒரு தொடர் செயல்பாடுகள் இல்லாதது முக்கியமான காரணம்.
ஆனா அதிகமான சலுகைகள் வந்து அவங்களுக்கு இந்த வட மாநிலம் யூபிக்கு தான் போகுது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளாக்கெல்லாம் குறைவான தொகையை தொகையை தான் வந்து மத்திய அரசு ஒ- ஒதுக்குது. அதை வந்து சரியான முறையில் அவங்க பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அது இரண்டு நிலைகளில் நீங்கள் பார்க்கணும். அதாவது இது வெளிநாடுகளில் நிறையா நாடுகளில் உண்டு. தமிழக முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இது குறித்து அற்புதமாக நிறைய செய்திகளை சொல்லியிருக்காரு. அதை நம்ம நினைவுபடுத்தி பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு ரூபா கொடுத்தா முப்பத்தி ஒரு பைசா நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா வரி வசூல் பண்ணி கொடுத்தா ஒரு ரூபாய் எழுபத்தோரு காசு கொடுக்குறாங்க. நாலு ரூபாய் எழுபத்தோரு காசு பீகாருக்கு கொடுக்குறாங்க என்பது என்பது ஏழ்மை நிலையில் உள்ள மா மாநிலங்களையும் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்காக ஒரு ஒன்றிய அரசு அரசு என்பது எல்லா மாநிலங்களையும் உள்ள பார்வையில் பார்ப்பது என்பது சரிதான். அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் என்ன கண்டிஷன் வைக்காமல் இருக்க வச்சாங்க. ஆனால் அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணுறதில்லை. என்னன்னு கேட்டால் உங்களுக்கு அந்த தொகை கொடுப்பதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன? கல்வியை பெருக்கணும், ஸ்கூல் அட்டண்டன்ஸ் அதிகமாக இருக்கணும், சுகாதார சுகாதார குறைபாடுகள் சுகாதார குறைபாடுகள் இருக்கிற அந்த சுகாதார குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும், பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படை காரணிகள் உண்டு. கடந்த இத்தனை வருஷம் நம்ம கொடுத்துருக்கிறோம், அதில் என்ன நீங்கள் முன்னேற்றம் கண்டிருக்கிறீர்கள்? அந்த முன்னேற்றம் இல்லை என்றால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை குறைப்போம் என்று மத்திய அரசாங்கம் இதுவரையில் எந்த முடிவு எடுக்காதது என்பது அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அந்த அதிக வரு அதிக பணத்தை ஒன்றிய அரசு கொடுக்கிற பணத்தை பயன்படுத்தணுமோ அதற்கு பயன்படுத்தாமல் வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் கவலை அளிக்கக்கூடிய செய்தி. இரண்டாவது, நமக்கு என்ன பிரச்சனைன்னா, சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் ஒரு பத்து ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி நாங்கள் வரி வசூலாக தமிழகம் கொடுத்துருக்கு. ஆனால் எங்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி கொடுத்துருப்பது ரெண்டு லட்சம் கோடி தான் அப்படின்னு. ஒட்டுமொத்தமாக வரி வருவாய் இன்னைக்கு அவர்கள் கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. டைரக்ட் டேக்ஸ்ல இருந்து தான் மாநிலங்களுக்கு அந்த வரியை பிரித்து கொடுக்குறாங்க. டைரக்ட் டேக்ஸ் அறுபது சதவீதம் இருந்தது, அதை படிப்படியாக குறைத்து இப்போ நாற்பது சதவீதமாக குறைத்து இன்டைரக்ட் டேக்ஸை அறுபது சதவீதமாக பண்ணதுக்கு பிறகு அதிகமாக வருகிற இன்டைரக்ட் டேக்ஸ் ஒன்றிய அரசாங்களுடைய நிதிக்கும், குறைவாக வருகிற டைரக்ட் டேக்ஸ்லேருந்து வருகிற பணம் மிக குறைவாக தமிழகத்திற்கு கொடுப்பதும், இந்த நீங்கள் மன்ரேகா அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் பெண்டிங் இருக்குது. அது முறைப்படி நடத்தலை. இப்போ ஒரு பதினோரு புள்ளி எட்டு கோடி பேர் அதிலிருந்து நீக்கிறாங்க ஒன்றிய அரசாங்கம். இது போன்ற நிலைகளில் வருகிற பொழுது எந்த திட்டத்தையும் நம்ம வந்து குறை சொல்ல வேண்டும் என்கிற நோக்கம் இல்லை. ஆனால் அந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்கம் நிறைவேறி இருக்கிறதா இல்லை என்றால் மாற்று சிந்தனை வேண்டும் என்கிற செய்தியை தான் நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன்.